வணக்கம், Tamila Divya TNPSC. இன்றைய நாள் வந்து group 4 தேர்விற்கான தேர்வு தேதி வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்காக நீங்கள் எவ்வளோ நேரம் படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் 10 மணி நேரத்துக்கு மேலே தான் படிக்கணும். குறைந்தபட்சம் 10 மணி நேரம் தான். வேக்கன்சி இப்போ வந்து 3000 சம்திங் கொடுத்துருக்காங்கன்னா, இன்னும் வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணாலும் இன்னும் ஒரு 3000ன்னு பார்த்தோம்னா ஒரு 6000 கிட்ட வரும். 2024ல் வந்து மொத்தம் 6000 வேக்கண்ட்டு சொல்லியிருந்தாங்க ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் ஸ்டார்ட் பண்ணி கவுன்சிலிங் பீரியடில் வந்து மொத்தம் வேக்கண்ட்டுன்னு பார்த்தோம்னா 9000 சம்திங் சொல்லியிருந்தாங்க. அதுலேயுமே ஃபாரஸ்ட்டை கழிச்சிட்டு மீதி பார்த்தோம்னா வெறும் 8000 வேக்கன்சி தான். அது 8000 வேக்கண்ட்டுக்கே வந்து கட் ஆஃப் வந்து, அதாவது கொஸ்டின் சொல்கிறேன், 200க்கு 168 கொஸ்டின் போட்டால் தான் ஜேஏல கோர்ட் ஜாப் அது கிடச்சிச்சு. இந்த டைம் பார்த்தோம்னா 3000 வேக்கன்ங்கிறப்ப ஒரு 7000 வேக்கன் எதிர்பார்த்தாலும் ஜேஏல கோர்ட்டு ஜாப் கிடைக்கவே நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கணும்? கண்டிப்பாக 170க்கு மேலே 170 கொஸ்டின் போட்டால் தான் ஜாப் கன்ஃபார்ம். 171 போட்டால் தான் ஏதோ ஒரு ஜாப் அப்படி கிடைக்குங்கிற நிலைமையில இருக்குது. இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போடணும்னு பாருங்கள். தமிழில் 95க்கு மேலே எடுக்க நினைக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்கள், மற்றவங்க பார்க்க வேணாம். புதுசாக பார்க்குறவங்களாம் இந்த வீடியோ வந்து செட் ஆகாது. ஃபஸ்ட்டு நியூ புக் படிங்க, ஃபுல்லாக 6th to 12th படிங்க. அதுக்கப்புறமாட்டி நியூ புக் படித்து முடித்ததுக்கப்புறமா நீங்கள் பழைய புத்தகம் படிங்க. பழைய புத்தகமும் 11th to 12th வரையும் கம்பல்சரி படிக்கணும். இது ஃபுல்லாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா 11th 12th சிறப்பு tamil old book பாருங்கள். ஏன்னா அது வந்து கட் ஆஃபில் வந்து ஒரு மார்க் மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து அது வந்து யூஸ் ஆகும். ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் வந்து நம்ம நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணாவே அதுவே நம்மளை வந்து கவுன்சிலிங் பீரியடில் வந்து நம்மளை காப்பாற்றும். ஏன்னா நானே வந்து 164 கொஸ்டின் போட்டுட்டு ஜாப் கிடைக்குமா கிடைக்காதா அந்த நிலைமையில இருந்தேன். அந்த மாதிரிலாம் நீங்கள் இருக்காதீங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒன்று சிலபஸ் வைஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுங்க. மற்ற ரெண்டு இதை வந்து ஓரளவு ஏதாவது பார்த்து வைங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின், கான் என்பதன் பொருள் என்ன? கான் என்பதன் பொருள் என்ன? கான் என்பதன் பொருள் என்ன? சரியான விடைன்னு பார்த்தோம்னா காடு. இரண்டாவது வினா, நகம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? நகம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? இதற்கான சரியான விடைன்னு பார்த்தோம்னா மலை. நம்ம விரலில் வந்து அப்படியே மலை மாதிரி நம்ம நகத்தை வளர்த்து வச்சுருப்போம் ஷார்ட்கட்டான்னு பார்த்தோம்னா. முளைன்னு பார்த்தோம்னா குகையிலலாம் ஏதாவது பொருட்கள் முளைக்குமான்னு தெரியலை. ஷார்ட்கட் பார்த்தோம்னா முளைக்கு வந்து குகை தான். நான்காவது வினா, வலை. வலை என்பதன் பொருள் என்னன்னு கேட்டாங்கன்னா இதற்கு சரியான விடைன்னு பார்த்தோம்னா புற்று தான். எறும்புகள் வந்து இப்படி வளைச்சு கூட புற்று கட்டுமான்னு தெரியலை. ஆன்சர் வந்து வலைனா புற்று.
ஐந்தாவது வினா, செஞ்சூட்டு. செஞ்சூட்டு என்பதன் பொருள் என்னன்னா, ஐந்தாவது வினாவிற்கான சரியான விடைன்னு பார்த்தோம்னா பாம்பின் படம். அந்த செஞ்சூட்டுல கூட பாம்பை வச்சு படம் எடுக்கிற மாதிரி தான் ஷார்ட்கட்டு. ஆறாவது வினா, பாந்தல் என்பதன் பொருள் என்ன? பாந்தல் என்பதன் பொருள் என்ன? ஆறாவது வினாவிற்கான சரியான விடை வந்து பாம்பு. ஏழாவது வினா, வெறுவி என்பதன் பொருள் என்ன? வெறுவி என்பதன் பொருள் என்னன்னா சரியான விடை வந்து 5. இதற்கு ஷார்ட்கட் என்னன்னா, இப்போ அருவி அந்த இடத்துல வந்து கொஞ்சமாக வந்தால் நம்ம பயப்பட மாட்டோம். அதே நிறைய தண்ணி வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அஞ்சுவோம். எட்டாவது வினா, உழைந்து என்பதன் பொருள் என்ன? உழைந்து என்பதன் பொருள் என்ன? எட்டாவது வினாவிற்கான சரியான விடைன்னு பார்த்தோம்னா மனம் வருந்தி. மனசு வந்து ரொம்ப உளைச்சல் ஆகுதுன்னு சொல்லுவாங்களா, உளைச்சல்னா மனம் வருந்தி. ஒன்பதாவது வினா, பேதுரா என்பதன் பொருள் என்ன? பேதுரா என்பதன் பொருள் என்னன்னா ஒன்பதாவது வினாவிற்கான சரியான விடைன்னு பார்த்தோம்னா மனம் கலங்கி. ஒரு பேதை மாதிரி ஏதோ முழிக்கிறான்னு சொல்லுவாங்களா, பேதுரானா மனம் கலங்கி. பத்தாவது வினா, பொறி என்பதன் பொருள் என்ன? பொறி என்பதன் பொருள் என்னன்னா பத்தாவது வினாவிற்கான சரியான விடைன்னு பார்த்தோம்னா புள்ளிகள். பொறியில் சில பொறிகள்லாம் நல்லாவே இருக்காது, புள்ளி புள்ளியாக இருக்கிற பொரியெல்லாம் புள்ளி மாதிரி இருக்கும். 11வது வினா, உரகம் என்பதன் பொருள் என்ன? உரகம் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடைன்னு பார்த்தோம்னா பாம்பு தான். 12வது வினா, பனி என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து சீரா புராணத்தில் வரக்கூடிய சொல்லும் பொருளும். பனி என்பதன் பொருளும் பாம்பு தான். உரகம், பனி இது ரெண்டுமே பாம்பை குறிக்கக்கூடியது. கடி என்பதன் பொருள் என்னென்ன? கடி என்பதன் பொருள் என்னன்னா மனம். 14வது வினா, பருவரல் என்பதன் பொருள் என்ன? பருவரல் என்பதன் பொருள் என்னன்னா துன்பம். இதற்கு ஷார்ட்கட்டுன்னு பண்ணால் பரு வந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும், நமக்கும் துன்பமாக இருக்கும். 15வது வினா, நித்திரை. நித்திரை இதற்கான சரியான பொருள் என்னன்னு கேட்குறாங்க. நித்திரைக்கான சரியான பொருள்னு பார்த்தோம்னா தூக்கம். நீங்கள் வந்து 10 மணி நேரம் முடிஞ்சால் பகலில் ஒரு 8 மணி நேரம் பாருங்கள், நைட்டில் ஒரு 2 மணி நேரம் கிடச்சாலும் பாருங்கள். ரொம்ப வந்து உடலை வருத்தியும் நம்ம வந்து படிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம எக்ஸாம் டைமில் போய் அங்கே வந்து முடியாமல் போய் நம்ம எழுதி தோக்குறது வேறு, நம்ம உடல்நிலை சரியில்லாமல் தோக்குறது வேறு.
16வது வினா, பொதுளும் என்பதன் பொருள் என்னன்னா, பொதுளும் என்பதன் பொருள் வந்து சரியான விடைன்னு பார்த்தோம்னா நிரம்பும். 17வது வினா, காந்தி என்பதன் பொருள் என்ன? காந்தி என்பதன் பொருள் என்னன்னா 17வது வினாவிற்கான சரியான விடை வந்து பேரொளி. காந்தினா அமைதி, அதுக்கு ஆப்போசிட் பேரொளி. 18வது வினா, நரை என்பதன் பொருள் என்ன? நரை என்பதன் பொருள் என்ன? 18வது வினாவிற்கான சரியான விடைன்னு பார்த்தோம்னா தேன். தேனை வந்து தலையில் தேய்ச்சா நரமுடி வந்துடும்னு சொல்லுவாங்கள்ல. 19வது வினா, வேகம் என்பதன் பொருள் என்ன? வேகம் என்பதன் பொருள் வந்து சரியான விடைன்னு பார்த்தோம்னா சினம். நமக்கு கோபம் தான் எது வருதோ இல்லையே, வேகம் மேக்ஸ் கூட வராது, நமக்கு சினம் தான் வேகமாக வரும். 20வது வினா, சென்னி என்பதன் பொருள் என்ன? சென்னினா உச்சின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து தலையை தான் சென்னின்னு சொல்கிறாங்க. 21வது வினா, மறைமலர் என்பதன் பொருள் என்ன? மறைமலர் என்பதன் பொருள் வந்து சரியான விடை வந்து தாமரை மலர். 22வது வினா, விதியவன். விதியவன் என்பதன் பொருள் என்ன? விதியவன் என்பதன் பொருள் வந்து இதற்கான சரியான விடைன்னு பார்த்தோம்னா இறைவன். அந்த விதியே மாற்றக்கூடியவர் யாருன்னா இறைவன் தான். நம்ம மனசால் எது நினைக்கிறோமோ அதுதான் நம்மளை மாற்றும். 23வது வினா, புகழும் என்பதன் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. புகழும், அந்த புகழ் வேற, இந்த புகழும் வேற. அப்போ 23வதுக்கான சரியான விடைன்னு பார்த்தோம்னா சொல்லும். 24வது வினா,
24வது வினா, கோடிகம் என்பதன் பொருள் என்ன? கோடிகம் என்பதன் பொருள் சரியான விடைன்னு பார்த்தோம்னா ஆடை, கோடியில் ஒரு ஆடை. 25வது வினா, புடை என்பதன் பொருள் என்னன்னா, புடை என்பதன் பொருள் வந்து
இதற்கான சரியான விடைன்னு பார்த்தோம்னா வலை இல்லைன்னா பொந்து. இதுதான் சரியான விடைன்னு சொல்கிறாங்க. 26வது வினா, முரணி என்பதன் பொருள் என்ன? முரணி என்பதன் பொருள் சரியான விடைன்னு பார்த்தோன்னா மாறுபட்டு பகைமை கொண்டு இரண்டுமே வரும். 27வது வினா, புரையற என்பதன் பொருள் என்ன? புரையற என்பதன் பொருள் என்னன்னா சரியான விடை வந்து குற்றமற. 28வது வினா, மறை என்பதன் பொருள் என்ன? மறை என்பதன் பொருள் வந்து சரியான விடை வந்து தாமரை. 29வது வினா, பரல் என்பதன் பொருள் என்ன? பரல் என்பதன் பொருள் என்னன்னா சரியான விடைன்னு பார்த்தோம்னா கல். பரல்ங்கிறது ஒரு கல்லுன்னு சொல்கிறாங்க. 30வது வினா, புதியவன் புதியன் என்பதன் பொருள் என்ன? நம்ம எக்ஸாமில் பாஸ் பண்ணோம்னா அதுக்கு காரணம் யாராக இருப்பாங்கன்னா ஷார்ட்கட் வந்து இறைவன். புதியன் அப்படின்னா இறைவன். நன்றி, வணக்கம். Tamizha Divya TNPSC. 30க்கு நீங்கள் எடுக்கக்கூடிய மதிப்பெண்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.